ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் நூற்றி எட்டு புனிதமான மார்கழி மாதம் பகுதி இரண்டு. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். மார்கழி என்பதற்கு வேதத்திற்கு மார்க்கம் காட்டிய கோல் என்று பொருள். ஆதிமூல வேதமூர்த்தி நான்கு சிரசுகளுடன் பிரபஞ்சத்தில் பவனி வர, கிருதயுகத்தில் அனைவரும் வேதத்தை நன்கு போஷித்தனர். எனவேதான் கிருதயுகத்தில் ஜீவன்களோடு ஜீவன்களாக தெய்வ மூர்த்திகளே இணைந்து நடமாடி அருள் பாலித்தனர். யுக நியதிகளின்படி வேதத்தால் பெற்ற அற்புதமான சக்தியை ரிஷிகள், தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் போன்றோர் தவறான முறையில் சுயநலம், கௌரவம், ஆதிக்கம் போன்றவற்றிற்காக பயன்படுத்தத் தொடங்கிடவே ஆதிமூல வேதமூர்த்தி ஆதி சிவனிடம் முறையிட்டார். பரபிரம்ம சதாசிவமான வேதகிரீஸ்வர சர்வேஸ்வரன் வேதத்தை பிரபஞ்சமெங்கும் பவனி வருமாறு அருள் ஆணையிட்டார். ஆதிமூல வேதமூர்த்திக்கு வழிகாட்டும் வண்ணம் ஞான சடாட்சர கழி என்ற ஒரு தேஜோமயமான ஜோதியை தன் உள்ளங்கை ரேகையிலிருந்து சிருஷ்டித்து யாங்கனம் சுழலும் தன்மையுடைய இந்த ஞான சடாட்சர கழியானது எங்கு நிலை கொள்கின்றதோ அங்கு அந்நாளில் வேத மார்க்கம் இக்கழி மூலம் கிட்டும் என்று அருள் பாலித்தார். சர்வேஸ்வரனின் திருக்கரத்தில் உருவான ஞான சடாட்சர கழியை தொடர்ந்த ஆதி வேதமூர்த்தி பிரபஞ்சமெங்கும் பவனி வந்தார். ஞான சடாட்சர கழி இறுதியில் அருணாச்சலமாம் திரு அண்ணாமலையை அடைந்தவுடன் நிலை பெற்று நின்று மேலும் தேஜோமயமாய் ஒளிர்விட்டு பிரகாசித்து திரு அருணாச்சலத்தையே கிரிவலம் வந்தது. ஆதிமூல வேத மூர்த்தியும் ஞான சடாட்சர கழியை தொடர்ந்து கிரிவலத்தை பூர்த்தி செய்தார். கிரிவல பகுதியில் ஸ்ரீ உண்ணாமுலை அம்மன் மண்டபத்து அருகில் சதுர்முக வேத தரிசனம் என்ற விசேஷமான தரிசனம் ஒன்று உண்டு. நான்கு முகங்களாய் மலை விரிந்து காட்சி தரும். இவ்விடத்தில் ஞான சடாட்சர கழி திரு அண்ணாமலையுடன் ஒன்றியது.
திரு அருணாச்சலேஸ்வரர் அங்கு ஜோதியாய் காட்சி தந்து ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீ வியாச பகவானாக அவதாரம் கொண்டு வேதத்தை ரட்சிக்க இருக்கின்றார். அவர் நான்கு மகரிஷிகளுக்கு வேதத்தை கட்டி காக்கும் வழிமுறைகளை தந்தருள்வார் என்று அருள் பாலித்தார். இவ்வாறாக சர்வேஸ்வரனின் வலக்கை ரேகையிலிருந்து உதித்த ஞான சடாட்சர கழியே வேத பரிபாலனத்திற்கு வழிவகுத்தது. அந்த ஞான சடாட்சர கழி திரு அண்ணாமலையில் ஐக்கியம் அடைந்து அதிலிருந்து நான்கு வேத மூர்த்திகள் அவதரித்த திருநாளே மார்கழி முதல் தேதியாகும். இன்றைக்கும் புனித உள்ளத்துடன் வடமறை தமிழ்மறை வேதங்களை ஓதிய வண்ணம் மார்கழி மாதத்தில் கிரிவலம் வருவோர்க்கு சதுர்முக வேத தரிசன பகுதியில் குருவருளை பரிபூரணமாக பெற்றோர்க்கு மகர ஜோதி போன்று ஞான சடாட்சர கழியின் தரிசனம் கிட்டும். திவ்ய தரிசனம் இது. மார்கழி மாத முதல் நாளில்தான் ஆதிமூல வேதமூர்த்தி ஞான சடாட்சர கழியில் பரிபூரணம் அடைந்து நான்கு வேத மூர்த்திகளாய் புது அவதாரங்களை ஏற்றார். எனவே மார்கழியின் முப்பது நாட்களிலும் இன்றைக்கும் ஞான சடாட்சர கழி முன் செல்ல ரிக் யஜுர் சாம அதர்வண வேத மூர்த்திகள் அதனை பின்தொடர்ந்து ஆனந்தமயமாக திரு அருணாச்சலத்தை கிரிவலம் வருகின்றனர். இந்த ஞான சடாட்சர கழியின் மேல் பட்ட காற்றில் ஒரு அணு அளவாவது நம்மீது பட்டால் போதும், நாம் நற்கதி அடைந்து விடுவோம். எனவே மார்கழி முதல் தேதி அன்று கிரிவலம் வர இயலாதோர், திரு அண்ணாமலை ஜோதி தரிசனத்தை தவறவிட்டோர் மார்கழி மாதத்தில் எந்நாளிலேனும் திரு அருணாசலத்தை கிரிவலம் வந்து ஞான சடாட்சர கழியின் அனுகிரகத்தை பெற ஆவண செய்தல் வேண்டும். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், வள்ளலார் பாடல்கள் போன்ற தமிழ் மறைகளையும் அறிந்தோர் வடமொழி மறைகளையும் அல்லது நான்கு வேதங்களுக்கு ஈடான ஸ்ரீ காயத்ரி மந்திரத்தையும் முறையாக பாராயணம் செய்தும் ஜபித்தும் திருப்பாவை, திருவெம்பாவை போன்ற மறை பண்களையும் ஓதியும் மார்கழியில் திரு அண்ணாமலையை கிரிவலம் வருதல் வேண்டும். குரு மங்கள கந்தர்வ ஸ்ரீ ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் இவ்வாறான அரிய ஆன்மீக பொக்கிஷங்களை பல ஆண்டுகளாக அருளி வருகிறார்கள்.
இத்தகவலை தங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் தெரியப்படுத்தி அவர்களும் மார்கழி மாதத்தில் திரு அண்ணாமலையை உரிய முறையில் கிரிவலம் வந்திட உதவி புரிந்திடுங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.